Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அங்கன்வாடியில் உள்ள சத்து மாவில் நம்ம இன்றைக்கி பணியாரம் எப்படி செய்யலான்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெறும் 3 பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நல்லா நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஹெல்த்தியானதும் கூட. இதில் நவதானியங்கள் எல்லாம் கலந்து இருக்குது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஸ்கூல் முடிஞ்சு வந்தோன்னே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம இந்த பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த சத்து மாவு பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சத்து மாவில் பணியாரம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1 கப் சத்து மாவு எடுத்துருக்கிறேன். இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதே கப்பில் அதே அளவு இட்லி மாவு எடுத்துருக்கிறேன். அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சத்து மாவில் மட்டும் நம்ம செஞ்சோன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இட்லி மாவு சேர்த்துருக்குறோம். 1/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம சத்து மாவில் வந்து இனிப்பு இருக்கும், அதனால் கம்மியாக சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அங்கன்வாடியில் உள்ள சத்து மாவு தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இது இந்த மாதிரி இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பணியார கல்லில் இதை ஊற்றி எடுத்துக்கலாம். பணியார பாத்திரத்தை நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மாவை இந்த கல்லில் ஊற்றிக்கலாம்.
இப்போ இதை நம்ம மாற்றி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்த பேட்சை ஊற்றிக்கலாம். இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இது வேகட்டும். இதை எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இதை எல்லாத்தையுமே சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், இது நல்லா ஹெல்த்தியானது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம வந்து எல்லா தானியங்களும் அதில் மிக்ஸ் ஆகி இருக்குது. குழந்தைங்க ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Shanthi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.